என் துதியை வேறொருவருக்கும் கொடேன் என்று சொன்ன கர்த்தருடைய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். புகழ் அனைத்தும் இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே. பேஸ்பால் என்பது ஒரு வகை விளையாட்டு. அது இங்கிலாந்தின் தேசிய விளையாட்டு ஆகும். கிரிக்கெட் எவ்வளவு பிரபலமடைந்துள்ளதோ அதுபோலவே பேஸ்பால் விளையாட்டும் ஒரு காலத்தில் பிரபலமானதாய் இருந்து வந்தது. பில்லி சண்டே ஒரு விளையாட்டு பிரியர். 1800ஆம் ஆண்டுகளுக்கு பிறகு பேஸ்பால் விளையாட்டு பிரபலமடைந்த போது திறமைமிக்க முன்னணி வீரராக விளங்கினார் பில்லி சண்டே. இவர் புகழ் எங்கும் பரவ ஆரம்பித்தது. ஒரு நாள் தற்செயலாக ஒரு சுவிசேஷ கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்டார் பில்லி சண்டே. சுவிசேஷகர் கர்னல் கிளார்க் என்பவர் ஆவியின் அபிஷேகத்துடன் இறை செய்தியை பகிர்ந்து கொண்டு கொண்டிருந்தார். பில்லியின் உள்ளத்தில் ஆண்டவர் கிரியை செய்ய ஆரம்பித்தார். கர்த்தர் பேசினார். அன்றே தன்னை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்தார். பில்லியின் வாழ்வு மாற்றம் பெற்றது. அறிவர் சாப்மன் என்பவருடன் ஊழியத்தில் இணைந்தார். சொற்ப வருமானம் மிகுந்த கஷ்டத்தை கொடுத்தது. அன்றாடம் செலவுக்கு திண்டாட வேண்டிய அவல நிலை வந்தது. அச்சமயம் பேஸ்பால் கிளப்புகள் பல அவரை அழைத்து அதிக சம்பளம் தருவதாக ஆசை வார்த்தை கூறி திசை திருப்ப முயன்றனர். பில்லியோ ஊழியத்தில் முன்வைத்த காலை பின் வைக்கவே இல்லை. பில்லி சண்டேயின் உத்தம குணத்தை ஆண்டவர் அங்கீகரித்து அவரை பயன்படுத்த ஆரம்பித்தார். விரைவிலேயே அமெரிக்க தேசத்தின் பிரபலமான ஒரு பிரசங்கியாராக மாறினார். இவரின் பேச்சை கேட்ட ஆயிரக்கணக்கானோர் பல பாகங்களிலிருந்தும் திரண்டு வந்து கூட்டங்களில் கலந்து கொண்டனர். அந்நாட்களில் அமெரிக்காவில் மதுக்கடைகள் எங்கு பார்த்தாலும் நிரம்பியிருந்தன. குடிவெறியினால் பல குடும்பங்கள் சீரழிந்ததை கவனித்தார். இந்நிலையை மிகுந்த வன்மையாக கண்டித்தார் பில்லி சண்டே. இதனால் மதுபான தடை சட்டம் கொண்டு வரப்பட்டு மக்கள் புதுவாழ்வு வாழ தொடங்கினர். ஆசரிப்பு கூடாரம் என்ற பெயரில் பல திருச்சபைகளை கட்டிய பில்லி சண்டே மக்களின் ஆன்மீக வாழ்வை வளப்படுத்தினார் என்றால் மிகையாகாது. அன்பரே, நம் புகழ் அனைத்தையும் இயேசுவின் பணிக்கு செலவிட முடியுமா? மனிதன் வெற்றியை விரும்புகிறான், ஆனால் தேவன் நம்மிடம் உண்மையை எதிர்பார்க்கிறார் என்று வாழ்விலிருந்து வாழ்வுக்கு செல்ல நமக்கு அறிவுறுத்தப்படுகிறது. ஆண்டவரே, என் வெற்றிகள் அனைத்தையும் உம் பாதம் அர்ப்பணித்து உந்தன் சேவை செய்திடுவேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.